வணக்கம். இன்றைக்கு நாம இந்தியால மெதுவா வளர்ந்து வர ஒரு கல்வி முறை பத்தி பேச போறோம். அதுதான் வீட்டுப்பள்ளி, அதாவது ஹோம் ஸ்கூலிங். நம்ம கிட்ட இருக்கிற சில ஆய்வறிக்கைகள் அப்புறம் பெற்றோர் கருத்துக்கள் அடிப்படையில இத கொஞ்சம் ஆழமா அலசலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, நீங்க இந்த மாற்று கல்வி முறைனா என்ன, ஏன் இது இந்தியால இப்போ பிரபலமாகுது, இதுல என்ன நல்லது கெட்டது இருக்குன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். முக்கியமா ஒன்னு சொல்லணும், இது ஆன்லைன் கல்வி கிடையாது, அது வேற. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல வீட்டு பள்ளி அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, பெற்றோரே அவங்க குழந்தைங்களுக்கு வீட்லயே கல்வி சொல்லித் தர்றது. பெரும்பாலும் அவங்களே ஒரு பாடத்திட்டத்தை முடிவு பண்ணிப்பாங்க.
ஆமா, இது பள்ளிகள் மூலமாவோ இல்ல எட்டெக் கம்பெனிங்க மூலமாவோ நடக்கிற ஆன்லைன் கல்வி இல்ல. அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. வீட்டு பள்ளியில பெற்றோர் தான் முழு கண்ட்ரோல்.
ஓகே, இது எங்கிருந்து ஆரம்பிச்சது? இதன் பின்னணி என்ன?
இதோட வரலாறு பாத்தீங்கன்னா, ஒரு 1970கள்ல ஜான் ஹோல்ட், ரேமண்ட் மூர் மாதிரியான கல்வியாளர்கள் இருந்தாங்க. அவங்க இந்த முறையான பள்ளிக்கல்வி, அதாவது வெறும் மனப்பாடம் பண்றது, ரொம்ப கண்டிப்பான சூழல், இதெல்லாம் சரியில்லைன்னு சொன்னாங்க. அப்போதான் இது கொஞ்சம் மேற்கத்திய நாடுகள்ல பிரபலமாக ஆரம்பிச்சுது.
அப்படியா?
ஆமா, சொல்ல போனா அமெரிக்கால இது பயங்கரமா வளர்ந்திருக்கு. 2019ல கிட்டத்தட்ட 25 லட்சம் வீட்டுப்பள்ளி மாணவர்கள். ஆனா 2020-21ல இது 40-50 லட்சமா உயர்ந்திருக்கு.
50 லட்சமா? பெரிய நம்பராச்சு. அப்போ அங்க இருக்கிற கல்வி முறை மேல அவ்வளவு அதிருப்தியா? இந்தியால ஏன் பெற்றோர்கள் இதை தேர்ந்தெடுக்கிறாங்க? இதுக்கு என்ன காரணங்கள்?
பல காரணங்கள் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற கல்வி முறை மேல சில பெற்றோருக்கு அதிருப்தி. அதாவது ஒரே மாதிரி பாடத்திட்டம், பரீட்சை டென்ஷன், அதனால குழந்தைங்களுக்கு வர மன அழுத்தம், இதெல்லாம் முக்கிய காரணங்கள்.
ஆமா, அவங்க குழந்தையோட வேகம், அவங்களோட ஆர்வம், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. தனிப்பயனாக்கப்பட்ட கற்றல், அதாவது பர்சனலைஸ்ட் லேர்னிங் வேணும்னு எதிர்பார்க்கறாங்க.
சரிதா. அது மட்டும் இல்லாம உணர்வு பாதுகாப்பு, இமோஷனல் சேஃப்டின்னு சொல்றோமே, அதுவும் ஒரு காரணம்.
ஓ, பள்ளிகள்ல நடக்கிற புல்லியிங், ரொம்ப கடுமையான டிசிப்ளின், மத்த பசங்க கொடுக்கற அழுத்தம், இதுல இருந்து குழந்தைகளை பாதுகாக்க நினைக்கிறாங்க இல்லையா?
நிச்சயமா. அது போக சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைங்க, இப்ப கற்றல் குறைபாடு, ADHD இருக்கிற குழந்தைங்க, இல்லனா விளையாட்டு, இசைன்னு வேற துறைகள்ல ரொம்ப தீவிரமா இருக்கிற குழந்தைங்க, அவங்க குடும்பத்துக்கும் இது சௌகரியமா இருக்கு.
இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பார்க்கலாமா? இது வெறும் கல்வி சார்ந்த விஷயம் மட்டும்தானா?
இல்ல, அதுக்கு மேலேயும் சில விஷயங்கள் இருக்கு. இது ஒரு நல்ல தரமான கல்விக்கான தேடல். சில சமயம் பொது கல்வி முறை மேலேயே ஒரு கொள்கை ரீதியான மாற்று கருத்து இருக்கலாம்.
குடும்ப உறவுகளை பலப்படுத்தணும், குழந்தைங்களோட கல்விய நாங்களே முடிவெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கு.
அதாவது எடுத்த எடுப்புலயே வீட்டு பள்ளிக்கு வர்றதுல பல தடவை பொதுப்பள்ளியில முயற்சி பண்ணி திருப்தி இல்லாம கடைசியா இந்த முடிவுக்கு வராங்களா?
ஆமா, சில ஆய்வுகள் அப்படிதான் சொல்லுது. பல முயற்சிகளுக்கு பிறகுதான் இந்த முடிவே எடுக்கிறாங்க.
சரி, கல்வி ரீதியா எப்படி இருக்கு? வீட்டு பள்ளியில படிக்கிற குழந்தைகளோட கல்வி தரம், மனநலம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுதா?
சர்வதேச அளவுல பல ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, வீட்டு பள்ளி மாணவர்கள் கல்வி தேர்வுகள்ல மத்தவங்கள விட நல்லா பண்றாங்களாம். உதாரணத்துக்கு அமெரிக்கால ஸ்டாண்டர்டைஸ்ட் டெஸ்ட்ல பொதுப்பள்ளி மாணவர்களை விட 15ல இருந்து 30% பாயிண்ட்ஸ் அதிகமா வாங்குறாங்க.
ஓஹோ.
வாசிக்கிறதுல அப்புறம் சுயமா கத்துக்கிற திறன்ல கூட அவங்க சிறப்பா இருக்கிறதா தெரியுது. காலேஜ் போனாலும் நல்லா பண்றாங்க, ஜிபிஏ நல்லா இருக்கு, டிகிரி முடிக்கிறவங்களும் அதிகம்.
இது சுவாரஸ்யமா இருக்கே. இந்தியால இதுக்கு உதாரணம் இருக்கா?
இருக்கு. சில ஊக்கம் அளிக்கிற கதைகள் இருக்கு. முறையான பள்ளி படிப்பு இல்லாம எம்ஐடி போன மாளவிகா ஜோஷி, அப்புறம் ஹைதராபாத்ல மஜீன் இரட்டையர்கள், அவங்க ஜேஇஇ நீட்ல நல்ல ரேங்க் வாங்குனாங்க. இவங்க எல்லாம் வீட்டு பள்ளியில படிச்சவங்க தான்.
அப்போ சவாலா இருந்தாலும் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. மனநலம் பத்தி என்ன சொல்றீங்க?
மனநல ரீதியா பார்க்கும்போது அந்த பள்ளி சூழல்னால சில குழந்தைங்களுக்கு வர அழுத்தம், பதட்டம் இதெல்லாம் இதுல குறையுது. வீட்டு பாடம், தேர்வு, போட்டி இந்த மாதிரி பிரஷர் இல்லாம கொஞ்சம் சுதந்திரமா கத்துக்க முடியுது. தங்களை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்குது.
இது பெற்றோருக்கும் குழந்தைக்கும் உள்ள உறவை பலப்படுத்துமா?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அந்த பிணைப்பு வலுப்படுது, ஒரு விதமான உணர்வு பாதுகாப்பு கிடைக்குது.
ஆனா
ஆனா சமூகமயமாக்கல், அதாவது சோஷியலைசேஷன் பத்தி ஒரு கவலை எப்பவுமே இருக்கு.
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வி. மத்த குழந்தைங்களோட பழகிறது கம்மியாயிடுமே.
அது உண்மைதான். அப்படி ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனா வீட்டு பள்ளி குடும்பங்கள் இதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. எப்படின்னா social groups, sports, art class, அப்புறம் ஹோம் ஸ்கூல் கோஆப்ஸ்னு சொல்றாங்களே, அது மாதிரி விஷயங்கள்ல சேர்த்து விடுறாங்க.
ஓ.
இது மூலமா குழந்தைங்கள் நல்ல சமூக திறன்களை வளர்த்துக்கிறாங்க. சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, சில சமயம் பொது பள்ளி மாணவர்களை விட இவங்க கிட்ட நல்ல மெச்சூரிட்டி இருக்குன்னு கூட சொல்லுது. ஆனா இதுக்கு பெத்தவங்க மெனக்கெடணும்.
நிச்சயமா. இதுல பெற்றோரோட பங்கு ரொம்ப அதிகம் தெரியுது. வேற என்னென்ன சவால்கள் இருக்கு?
இருக்கணும், பிளான் பண்ணணும், பொறுமையா இருக்கணும், பாடத்தை சொல்லிக் கொடுக்கிற திறமையும் வேணும். இதுக்கே நிறைய மெனக்கெடல் தேவைப்படும்.
அப்புறம்
சரியான புத்தகங்கள், மற்ற வளங்களை தேடி கண்டுபிடிக்கிறது ஒரு சவால். வீட்ல 2-3 குழந்தைங்க வேற வேற வயசு, வேற வேற மாதிரி கத்துப்பாங்கன்னா அதை சமாளிக்கிறது கஷ்டமா இருக்கலாம். சில சமயம் பெற்றோருக்கு நம்மால இதை முடியுமாங்கிற சந்தேகமே வந்துடும். அந்த டீச்சர் ரோல், பெற்றோர் ரோல் ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது கஷ்டம்.
கவர்மெண்ட் கிட்ட இருந்து நிதி உதவி எதுவும் இல்லையா?
அதுவும் ஒரு பெரிய தடங்கல் தான் சொல்றாங்க. அரசாங்க நிதி உதவி இல்லாதது ஒரு குறை.
இதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க? ஏதாவது வழிகள் இருக்கா?
இருக்கு.
இந்த மாதிரி வீட்டு பள்ளி செய்யற மத்த பெற்றோர்களோட சேர்ந்து ஒரு நெட்வொர்க்ல இருக்கிறது ரொம்ப உதவியா இருக்கும். அப்புறம் NIOS, அதாவது National Institute of Open Schooling, இல்லனா IGCSE, CBSE, private candidate மாதிரி ஒரு முறையான பாடத்திட்டத்தை ஃபாலோ பண்றது ஒரு வழி.
ஆன்லைன்ல நிறைய ரிசோர்ஸ் இருக்குமே.
ஆமா, ஆன்லைன் தளங்களையும் பயன்படுத்திக்கலாம். பூனே, பெங்களூர், சென்னை மாதிரி நகரங்கள்ல இப்போ வீட்டு பள்ளி சமூகங்கள் உருவாகி வருது. அவங்க சப்போர்ட் கொடுக்கறாங்க, கிளாஸ் எடுக்கறாங்க, ஃபீல்ட் ட்ரிப் போறாங்க.
சரி, கடைசியா ஒரு முக்கியமான கேள்வி. இந்தியால இதோட சட்டநிலை என்ன? கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, அதுல கொஞ்சம் தெளிவு இல்லாம தான் இருக்கு. கல்வி உரிமை சட்டம் RTE act இருக்கு இல்லையா, அது 6ல இருந்து 14 வயசு வரைக்கும் கட்டாய கல்வி வேணும்னு சொல்லுது. ஆனா அது வீட்டு பள்ளியை வெளிப்படையா தடை செய்யவும் இல்ல, அங்கீகரிக்கவும் இல்ல. சட்டத்துல பள்ளி அப்படிங்கிற வரையறைக்குள்ள வீட்டு பள்ளி வரல.
அப்போ இது சட்டப்படி சரியா தவறா?
அதுதான் தெளிவா இல்ல. சில பெற்றோர் இது அவங்களோட கல்வி முறையை தேர்ந்தெடுக்கிற உரிமையை மீறுதுன்னு சொல்லி சட்ட திருத்தம் கேக்குறாங்க. ஆனா நடைமுறையில பார்த்தா அரசாங்கம் பெருசா இதுல தலையிடுறது இல்ல. இப்ப வந்த தேசிய கல்விக் கொள்கை NEP 2020 கூட மாற்று கற்றல் முறைகளுக்கு ஆதரவு தர மாதிரி தெரியுது.
அப்ப எதிர்காலத்துல இதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கலாம். இது ஒரு முக்கியமான கேள்விதான். எதிர்காலத்துல நிலைமை மாறலாம்.
ஆக மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, வீட்டு பள்ளிங்கிறது இந்தியால கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வர்ற, ஆனா ரொம்ப யோசிச்சு எடுக்கிற ஒரு முடிவு. இது வெறும் ஆன்லைன் கல்வி கிடையாது. தனிப்பட்ட கவனம், அழுத்தமில்லாத சூழல்னு ஒரு தேடல் தான் இதுக்கு பின்னாடி இருக்கு.
ஆமா, சரியா திட்டமிட்டு அர்ப்பணிப்போட செஞ்சா இது நல்ல கல்வி விளைவுகளையும் நல்ல மனநலத்தையும் கொடுக்க முடியும். ஆனா இதுக்கு பெத்தவங்க கிட்ட இருந்து பெரிய கமிட்மெண்ட் தேவைப்படுது.
கிறிஸ்டி, வீனஸ், செரீனா வில்லியம்ஸ் மாதிரி நிறைய பேர் வீட்டுப்பள்ளி மூலமா பயனடைஞ்சிருக்காங்கன்னு பாக்குறோம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் விட்டுட்டு போறேன். ஒவ்வொரு குழந்தையோட தனிப்பட்ட கற்றல் முறைக்கும் அவங்களோட உணர்வு நலனுக்கும் வீட்டு பள்ளி மாதிரி முறைகள் கொடுக்கிற வாய்ப்புகளை பார்க்கும்போது, இந்த மாதிரி மாற்று வழிகள் இன்னும் அதிகமா ஏத்துக்கப்பட்டா அது இந்தியா மாதிரி ஒரு பன்முகத்தன்மை உள்ள நாட்டுல முழுமையான கல்விங்கிற நம்மளோட ஒட்டுமொத்த பார்வையை எப்படி மாத்தும்? யோசிச்சு பாருங்க.